கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பரிபூரணமாக கபூல் செய்து தந்தருள்வானாக. நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய குற்றங்குறைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து நமக்கு எல்லா விதமான கைரையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நிரப்பமாக தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் ஜும்ஆவில் மனிதர்கள் அவசரம் இல்லாமல் எல்லா இடத்திலும் நிதானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு ஹதீசுகள் ஆயத்துகளை நாம் ஜும்ஆவில் விரிவாக பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாகவும் நிதானத்தை பல்வேறு இடங்களில் போதிப்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அலைக்கும் பிஸ்ஸகீனதி வல் வகார், நீங்கள் தொழுகைக்கு வருகிற பொழுது அமைதியாக நிதானமாக கம்பீரமாக வாருங்கள் என்று ஒரு ஹதீஸ்ல சொல்லுவார். எதற்காக வேண்டி இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டது என்று சொன்னால், தொழுகையில் நாம் இமாம் ஜமாத்திற்காக வேண்டி வந்து சேருகிற பொழுது இமாம் அவர்கள் ருக்குவில் இருந்து எழக்கூடிய சூழ்நிலையில் இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு சில மக்கள் வேகமாக அவசரமாக வருவார்கள். ஓடி வந்து ஒரு ரக்காத்து நமக்கு கிடைத்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவசர அவசரமாக வருவார்கள். இந்த மாதிரியான வழக்கம் சஹாபாக்களிடத்தில் ஒரு சில சமயங்களில் வெளிப்பட்ட பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அலைக்கும் பில் வகாரி வஸ்ஸகீனா, நீங்கள் நிம்மதியாக அமைதியாக வந்து சேருங்கள். ஒரு ரக்காத் விட்டு போச்சுன்னா என்ன, எழுந்திருந்து தொழுது கொள்ளலாம். இமாம் சலாம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்து இமாம் ஜமாத்தே தவறிவிட்டாலும் கூட நாம் தனியாகவும் தொழுது கொள்ளலாம். வக்து போகுதுன்னு சொல்லி சொன்னாலும் கூட மார்க்க சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், இமாம் சலாம் கொடுக்கிறார், பள்ளிவாசலில் நாம் உள்ளே வந்து இமாமை சேருவதற்கு தூரம் அதிகமாக இருக்கிறது, சலாம் கொடுக்க போறாருன்னா வேகமாக ஓடி வராதீர்கள். பள்ளியில் எந்த இடத்தில் உங்களுக்கு இமாமத்து கிடைத்தாலும் அந்த இடத்தில் நின்று தக்பீர் கொள்ள கட்டிக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் அவசர அவசரமாக ஓடி வந்து இமாம் ஜமாத்தில் சேருவது கூடாது. ஜமாத்தை விட்டு போகுது, சலாம் கொடுக்க போறாங்க, நம்முடைய பள்ளிவாசல் சின்னது, ஒரு பத்து எட்டு வச்சா டக்குன்னு வந்து இமாமத்தில் சேர்ந்து விடலாம்.
டெல்லி ஜும்மா மஸ்ஜிதை போல் பெரும் பெரும் பள்ளிவாசல் நாம் உள்ள வந்து இமாமத்துல போய் சேருவதற்கே ஒரு நிமிடம் ஆகும், தூரம் அதிகமாக இருக்கிறது, பள்ளிவாசல் பெரிதாக இருக்கிறது. கடைசி ரக்காத்து, மகரிபுடைய தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை, இந்த மாதிரி ஏதாவது நிர்பந்தமான சூழ்நிலை இருந்தால் நீங்கள் உள்ளே வந்து பள்ளிக்குள் நுழைந்து விட்டால் இமாம் ஜமாத் எவ்வளவு தூரம் செல்லுமோ அந்த இடத்தில் நின்று கட்டிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னாடி போய் கடைசியா கடைசி சப்பல தான் போய் சேரணும்னு இல்லை, எங்க முடியுதோ அங்கே தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டுமே தவிர ஓடி வந்து அவசர அவசரமாக இமாமத்தில் சேரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் நிதானத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பின்பற்றக்கூடிய ஷாஃபியாக்களுடைய சட்டம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு அர்கான்களுக்கும் மத்தியில் இஸ்திகாமத்தாக நிற்பது ஃபரல் என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா ஒருவர் தக்பீர் கட்டுகிறார், தக்பீர் கட்டிவிட்டு ருக்குவுக்கு செல்கிறார். ருக்குவிலிருந்து எழுகிற பொழுது அவர் குறைந்தது ஒரு தஸ்பீஹ் அளவிற்காவது நிதானமாக நிற்க வேண்டும். ருக்குவிலிருந்து எழுந்து எழுந்த வேகத்தில் மீண்டும் சஜிதாவுக்கு போனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க தொழுகை கூடாது. ஒருவர் ரெண்டு ச ரெண்டு சஜிதா செய்கிறார். முதல் சஜிதாவிற்கு சென்று விட்டு எழுந்து உட்கார்ந்து சரியா உட்கார்றதுக்கு முன்னாடியே அடுத்த சஜிதாவுக்கு வந்தா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க தொழுகை கூடாது. காரணம், மாபை ருக்குவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நிலைகளில் இஸ்திகாமத்தாக அமைதியாய் ஒரு நிமிடம் அமர்வது, நிதானமாக இருப்பது இமாம் ஷாஃபியை பொறுத்தவரை ஃபரல் என்று சொல்லித்தரப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் இபாதத்துடைய விஷயத்துல எந்த அளவிற்கு அவசரம் இல்லாமல் நிதானமாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கூட மிக நிதானமாக இருங்கள். அவசரமாய் உங்களிடத்தில் உங்களுடைய நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹுடைய துஆ கப் அல்லாஹ் துஆவை கபூல் செய்யக்கூடிய நேரத்திற்கு தோதுவாக இருந்தால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கூட சமயத்தில் கபூலாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சஹாபாக்கள் குறித்து கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியோட வீட்டிற்கு விருந்தாளியாக செல்லுவார். செல்லக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டில் சிறு வயதில் சின்ன பையன் ஒருத்தன் இருப்பார். அந்த சஹாபி விருந்தாளியாக வந்து ஒரு இடத்துல கேட்பாங்க, இந்த பையனுடைய வயது என்னவாக இருக்கும், என்ன ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும், நாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது அந்த சஹாபி சொல்லுவார், இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வயதுக்கு மேலே ஆகிவிட்டது. இந்த சிறுவனாக இருந்த பொழுது எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கிறான், இவனுடைய வளர்ச்சி நின்று விட்டது. இதற்கு ஒரு காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னால், இந்த என்னுடைய மகன் சிறு வயதில் இருக்கிற பொழுது நான் ஒழு செய்வதற்காக வேண்டி தண்ணீரை எடுத்து வைத்திருந்தேன். அந்த பையன் வேகமாக வந்து அந்த பாத்திரத்தை கீழே தள்ளிவிட்டு விட்டான். நான் கோபத்தில் என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், கதா அல்லாஹ சுன்னத்தை, அல்லாஹ் உன்னுடைய ஆயுளை துண்டிப்பானாக, உன்னுடைய வளர்ச்சியை நிறுத்தி விடுவானாக என்று நான் கோபத்தில் அந்த பையனுக்கு எதிராக நான் துவா செய்து விட்டேன். என்ன காரணமோ என்ன நடந்ததோ தெரியவில்லை, இந்த பையன் அப்படியே நின்று விட்டான். சிறுவயது சிறுவயது பையன் சின்னதாகவே இருக்கிறானே தவிர வளர்ச்சி இல்லாமல் போய்விட்டது.
என்று சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளையோ அல்லது உங்களை நீங்களேயோ அல்லது உங்களுடைய குழந்தைகளையோ அவ்வளவு சீக்கிரம் சபித்து விடாதீர்கள், அவ்வளவு சீக்கிரம் அல்ல, அறவே சபிக்காதீர்கள், கெட்ட வார்த்தைகளை கொண்டு நீங்கள் ஏசி விடாதீர்கள். காரணம், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இருந்தால் அந்த துஆ கபூலாகிவிட்டு அந்த நீங்கள் சொன்ன வார்த்தைகள் பலித்துவிடும். துஆன்னு சொன்னா நாம் என்ன நினைக்கிறோம்னா, தொழுது அமர்ந்து கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய வார்த்தைகள் தான் நாம் துஆ என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஷரியத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனின் நாவிலிருந்து வரக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே கவனிக்கத்தக்கது, மக்பூலியத்திற்கு உட்பட்டது. ரசூலுல்லாஹ் ஒரு போருக்காக வேண்டி கிளம்பி சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஒரு பெ பெண்மணிகள் உதவிக்காக வேண்டி வரக்கூடிய வழக்கம் இருந்தது. அடிபட்டவங்களுக்கு அந்த மருத்துவ உதவி தருவதற்காக வேண்டி பெண்களை போர்க்களங்களுக்கு சமயங்களில் அழைத்து செல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். போருக்காக வேண்டி படை தயாராக கிளம்பி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹிற்கு ஒரு சப்தம் கேட்கிறது, அல்லாஹ்வின் சாபம் உன் மீது உண்டாகட்டும், விரைவாக கிளம்புன்னு ஒரு பெண்மணி சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை அழைத்து வர சொல்லுகிறார்கள். வந்தவங்க என்ன பேசுனீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கிற பொழுது, என்னுடைய ஒட்டகம் கிளம்புவதற்கு மறுக்கிறது, ஒட்டகம் உட்கார்ந்து இருக்குது, நான் அவசரமாக எழுப்ப எழும்ப சொல்லுகிறேன், அந்த ஒட்டகம் எந்திருக்கவில்லை, உட்கார்ந்தே இருக்கிறது. எனவே நான் கோபப்பட்டு அந்த ஒட்டகத்தை நான் சபித்தேன், அல்லாஹ்வின் சாபம் உன் மீது உண்டாகட்டும், நீ எழுந்திருந்து நான் சொன்னேன்னு சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய வார்த்தை துஆவாக அல்லாஹ்வுடைய அருகில் அங்கீகாரம் செய்யப்பட்டு விட்டது, உன்னுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அந்த வாகனம் சபிக்கப்பட்ட வாகனமாக மாறிவிட்டது. எனவே இந்த போர்க்களத்திற்கு அந்த வாகனத்தை நீங்கள் கொண்டு வராதீர்கள் ரசூலுல்லாஹ் உத்தரவிட்டார். இந்த வாகனத்தை இங்கேயே விட்டு விட்டு வந்து விடுங்கள், இந்த ஒட்டகம் சபிக்கப்பட்ட ஒட்டகம், நம்முடைய பயணத்தில் சாபத்திற்குரிய பொருள் வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். எனவேதான் இமாம்கள் சொல்லுகிறார்கள், ஹதீசுகளை மையப்படுத்தி உங்களை நீங்களே சபித்துக் கொள்ளாதீர்கள், குழந்தைகளை அவ்வளவு சீக்கிரம் ஏசி விடாதீர்கள், உங்களுடைய வாகனங்களாக இருந்தாலும் அல்லது யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகளிலும் கவனமாக இருங்கள், செய்யக்கூடிய இபாதத்துகளிலும் நிதானமாக இருங்கள். எல்லா காரியத்திலும் ஒருபோதும் அவசரம் தவறாமல் நிதானமாய் செயல்பட்டாங்கன்னு சொல்லி சொன்னா எந்த காரியமாக இருந்தாலும் அது அவனுக்கு முழுமையான பலனை கொடுக்கும். எல்லா நேரத்திலேயும் முழுமையான பலன் ஒரு மனிதனுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் அவசரம் அறவே ஆகாது. நிதானமாய் இருக்கக்கூடிய முடிவுகள் நமக்கு பல்வேறு விதத்தில் பரக்கத்தையும் கயிறையும் கொடுக்கும் என்பதை ஹதீசுகளின் பல்வேறு வரலாறுகள் நமக்கு நிதானமாய் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழ்வின் எல்லா நிலையிலும் அவசரம் தவறாமல் நிதானமாய் நின்று யோசித்து செயல்படக்கூடிய நல்லதொரு மக்களாய் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.